Hi friends, welcome to Grace Entertainment. ஆக்சுவலாக நான் வந்து ஊட்டி, என்னுடைய ஊட்டி ட்ரிப்போட vlog start பண்ணிட்டேன். நடுவில் இந்த vlog ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக வந்து விஜயதசமி, ஆயுதபூஜை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 22 என்னுடைய ஃப்ரெண்டோட கம்பெனியில் தெரியும் இல்லையா, நவீன் ராஜ்குமார் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எனக்கு. அவங்க கம்பெனியில் எனக்கு ஆயுதபூஜை. ஸோ அந்த செலிப்ரேஷனை கேப்சர் பண்ணி அவங்க கம்பெனியை பற்றியும் சொல்லலாம். இப்போ அவங்க இடத்துக்கு போயிட்டுருக்கேன். இந்த வீடியோக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஊட்டி சீரியஸ் கண்டினியூவாக வரும். இந்த வீடியோ மட்டும் நடுவில் ஒரு சின்ன ஆயுதபூஜை ஸ்பெஷலாக கம்பெனியை ஷூட் பண்ணி அவன்கிட்ட அவன் கம்பெனியில் என்ன பண்ணுறான், என்ன டீட்டெயில்ஸ் அதெல்லாம் கேட்டு உங்களுக்கு போடுறேன். பார்க்குறவங்க யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் ரொம்ப ஃபஸ்ட் டைமாக நான் கொடுக்குறேன். இது எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ண போகிறீங்கன்னு தெரில. இந்த ஒரு நம்பிக்கையில் நான் கொடுக்குறேன். மேலே அவனுக்கு ஒரு கஸ்டமர் கிடைச்சா கூட அது எனக்கு ரொம்ப ரொம்ப happy. So let's get into today's video. நான் போய் அவன் கம்பெனியில் போய் மீட் பண்ணுறேன். நவீன் கடைக்கு வந்தாச்சு. நவீன் கம்பெனிக்கு வந்தாச்சு. கம்பெனி காட்டுறேன். ஃபஸ்ட்டு கார் நிற்கிது. இதுவும் அவன் 2 பிஸ்னஸ் வச்சுருக்கான். ஒன்று ட்ராவல்ஸு, அப்புறம் ரெண்டாவது வந்து ப்ரெஸ்ஸிங் கம்பெனி. ப்ரெஸ்னால் என்ன? டூல் ப்ரெஸ். நான் காமிக்கிறேன். இதுதான் நம்மளோட கம்பெனி, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ப்ரெஸ். இதுதான் அட்ரஸ், இதுதான் கான்டாக்ட் நம்பர். பாதி தெரியுது. இதான் கான்டாக்ட் நம்பர். நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ISO certified. அவங்ககிட்ட பேசலாம். மோர் இன்ஃபர்மேஷன், அவன் என்ன பண்ணுறான், what are the production, இங்கே என்னென்ன ப்ரொடக்ஷன் நடக்குது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, ஸ்டே டியூன்ட். ஓனர் ஹேண்ட்ஸமாக ட்ரெஸ் பண்ணி வந்துட்டார் ஓனரு.
வாங்க சீக்கிரம் வாங்க.
இவர் தான் அந்த கம்பெனியோட ஓனர். ஆய் சொல்லிட்டுப்பா. அவரோட கம்பெனியில் என்னென்ன மிஷினுக்கு நம்ம சொல்ல போகிறோம் சொல்லு மச்சான். இங்கே தான் ஆரம்பிவா. What is this?
எது?
ஃபஸ்ட்டு மிஷின்டா?
இது வந்து சர்ஃபேஸ் கிரைண்டிங் சொல்லுவாங்க.
சர்ஃபேஸ் கிரைண்டிங்கா?
டூவில் டை எல்லாமே கிரைண்ட் பண்ணிவிட்டு ஷார்ப் எட்ஜஸ் இல்லைன்னா அதை கிரைண்ட் பண்ணி போடுறதுக்காக யூஸ் பண்ணுறது.
ஆ, ஓகே.
இது வந்து 30 டன்னு. 30 30 30 30 ton press சொல்லுவாங்க.
30 டன்னா? ஓகே okay okay. என்ன ப்ரெஸ்ஸா இது?
ப்ரெஸ்ஸு தான், பவர் ப்ரெஸ் இது.
ஓ, பவர் ப்ரெஸ்ஸா? ஓகே.
ஆமாம்.
ஆ,
இது வந்து 80 80 80 டன் 80 டன்னு.
80 டன், 80. ஆ, இதுவும் ப்ரெஸ் தான். இப்போ இதுவும் பவர் ப்ரெஸ் தான்.
ப்ரெஸ்ஸு தான், எல்லாமே பவர் ப்ரெஸ் தான்.
ஆ, 20 டன்னா இது?
இது 20, இது 20 டன்னு.
ஆ, கிட்டா கிட்டா 10 டன்.
அது 10 10. இது வந்து 10.
ஆ
இதுதான் டை ரேக்குன்னு எல்லாம். எப்படின்னா ஒரு ஒரு மிஷினுக்கும் டை வந்து எந்த ஆர்டர் வருதோ அந்த ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி டை எடுத்து போய் அசம்பிள் பண்ணி பண்ணுவோம்.
ஆ, டை மாதிரி இது. ஓகே ஓகே.
இது 50 டன்னு. எங்கள் அப்பா வச்சுட்டு போனது இந்த மிஷினும் இந்த மிஷினும்.
50 டன்னா? ஏ, உங்கள் அப்பா வச்சது இந்த மிஷினும் ரெண்டே மிஷின் தான்.
இது வந்து 25 இயர்ஸ் ஆனது. இது ரெண்டுமே.
இது ரெண்டுமேவா? மற்றெல்லாம் நீ பண்ணது?
இது ஆக்சுவலாக 25 இயர்ஸ். இது இடையில ஒரு அப்பா இருக்கும்போது வாங்கினது. ஆனால்
ஆ, மற்ற எல்லாமே நீ வாங்கினது.
மொத்தம் நான் வாங்கினது.
நீ பொறுப்பேற்ற அப்புறம் வாங்கினது.
அதுக்கப்புறம் நான் வாங்கினது.
ஓகே ஓகே. அதெல்லாம்
இது வந்து 15 15 டன்னு.
15. ம், ஓகே.
இது காயில் ஃபீடர்னு சொல்லுவாங்க.
காயில் ஃபில்டரா?
Coil feeder.
ஃபீடரா? ஓகே ஓகே.
காயில் அப்படியே எடுத்து இதில் ரன் பண்ணும்போது அப்படியே எடுத்து.
இது ட்ரில்லிங்கா?
இது வந்து ட்ரில்லிங் மிஷின்.
ட்ரில்லிங் மிஷினா? ஓகே.
ட்ரில்லிங் மிஷினே சில சமயம் கிரைண்டிங்கு இந்த மாதிரி மல்டிபர்.
ஓ, ரா மெட்டீரியல்லாம் இங்கே வச்சுருக்க.
இது ஃபுல்லாக ரா மெட்டீரியல்.
உங்கள் ஆஃபீஸ் இது.
ஆமாம், ரா மெட்டீரியல்னால் இது இப்படி தான் இருக்கும்.
ஆ, ஃபுல்லாக ரா மெட்டீரியல்.
இதுதான்
ஓகே. ஓனரம்மா கொஞ்சம் வாங்க, ஒரு கொஞ்சம் ஏதாவது நீங்கள் சொல்லுங்கள். அவங்க அந்த ஆஃபீஸ் வந்து இவங்க தான், இவன் ஒர்க்கரு, அவங்க தான் ஓனரம்மா.
ஆமா.
ம், உங்கள் ஏரியா.
அது என்னோட ஏரியா.
வாங்க, அந்த ஆஃபீஸ் போகலாம். இங்கே பாரு.
வந்து குவாலிட்டி செக் பண்ணி இன்ஸ்பெக்ஷன் பண்ணிவிட்டு இங்கே பேக்கிங் பண்ணுறது.
ஓ, குவாலிட்டி செக் பண்ணுவாரியா?
ஆமாம், பேக்கிங் பண்ணுறது.
ஓகே.
இந்த இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது இதை வந்து வெரிஃபிகேஷனுக்காக அதை வச்சுருவோம்.
Oh, okay okay.
அந்த ப்ராடக்ட் வந்து அந்த பொருள் இருக்கும். ஸோ இது வந்து வயசு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
Voice ஹேண்ட் ப்ரெஸ்ஸா?
இது ஒரு ஹேண்ட் ப்ரெஸ்ஸு. இதை வந்து அது மினியேச்சர் மாதிரி ஏன் பவர் ப்ரெஸ்ஸுக்கு பதிலாக ஹேண்ட் ப்ரெஸ்ஸு. இதில் தான் அப்போல்லாம் வந்து அடித்து அடித்து கையில் அடிக்கிறது.
கையில் அமுகிறது, மிஷின் இல்லாமல் கையில் அடிக்கிறது. ம், ஓகே.
அது மாதிரி இது வெயிட் மிஷினு.
ம்,
இது வந்து பேரலிங்னு சொல்லுவோம்.
பேரலிங்கா?
ஆமாம், சில பேர் வேறு மாதிரி டம்பிளிங்னு சொல்லுவாங்க. அது வந்து எதுக்குன்னா பாலிஷ் பண்ணுறது.
ஆ,
அதுக்கப்புறம் பேரெல்லாம் அந்த பர்ரெல்லாம் இருக்கும் காம்பனண்ட்டில், கையை கிழிக்கும்.
ஆமாம்.
அது கிழிக்காமல் இருக்குது.
ஆ,
இதில் போட்டுட்டு ரோல் பண்ணால் ஒன்றோட ஒன்று வர அஞ்சுன்னு ஆகும்.
சூப்பர்.
காம்பனண்ட்டில் வந்து பல பலன்னு ஆகிடும்.
ம், இது
இது பண்ணுறது. இது ஷியரிங் மிஷின் சொல்லுவாங்க.
ஸ்டேரிங் மிஷினா?
Shearing cutting machine.
Shearing cutting மிஷினா?
Cutting machine 4 அடி கட்டிங் மிஷின்.
okay.
இது பவரில் ஓடுறது.
4 ஃபீட்டு பவரில் வரும்.
பெடல் சும்மா ஆடுச்சுன்னா அப்படியே கட் பண்ணிடும் ஷீட்டு.
ஆ,
இது வந்து ஸ்டோர் பண்ணுற இடம், ஸ்டோரேஜ். இது எல்லாமே
இது வந்து ஃபினிஷ் ப்ராடக்டா? இதுவும் ரா மெட்டீரியல் தானா?
ஃபினிஷ் ப்ராடக்ட். இது ஃபினிஷ் ப்ராடக்ட்.
ஃபினிஷ் ப்ராடக்டா?
ஃபினிஷ் பண்ணி பேக்கிங் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே. ஆ, ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்க. ஓகே
எனக்கு ஒரு ஸ்டாக் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே. இது
இது வந்து அது மாதிரியே தான். இது பவர் கிடையாது, மேனுவலாக பெடலில் எப்படி அடித்தோம்னா ஆகும்.
மேனுவலாக. ஆ,
அது மாதிரி இதுதான்.
மேலே இதுவும் கட்டிங் மிஷின் மாதிரி தான். அது 4 அடி, இது வந்து 3 அடி.
இதுவும் கட்டிங் மிஷின். இது 3 அடி. இங்கே வந்து குவாலிட்டி செக் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. ஆயுத பூஜைனால கொஞ்சம் ஜாமான்லாம் எடுத்து இதில் வச்சுருக்கேன்.
ஆ, கிளம்ஸியாகுது. ம், குவாலிட்டி செக் பண்ணுறது.
ஆமாம், செக் பண்ணிக்கிறது. சாம்பிள்ஸ்லாம் அங்கே வச்சுருக்குறோம்.
எத்தனை வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
நாங்கள் இருக்கிறது வந்து நியர்லி அப்பா வந்து 18 வயசு குழந்தை இதுலேருந்து பேச்சுலராக இருக்கும் போதுலேருந்து இந்த கம்பெனி ஆரம்பித்தது வந்து 97
ம், 97ஆ? ஆனால் அப்பா வேறு கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு 97 தான் அவர் தனியாக வச்சார்.
ஒர்க் பண்ணிவிட்டு. ஆமாம், அதுக்கு முன்னாடி ஒரு 23 இயர்ஸ் வந்து அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அதில்.
ஓகே ஓகே. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
அதுக்கு முன்னாடியே
ஆ, உங்கள் அப்பா வச்சு நீ இங்கே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்ட, உனக்கு experience.
நான் 10th Fail ஆகி பாஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அதுலேருந்து இங்கே தான் இருக்கேன்.
ஆ, அதுலேருந்து இங்கே தான்.
இங்கே இருந்துட்டு அப்படியே டிப்ளமோ பாஸ் பண்ணிவிட்டு அப்படியே அப்பா 5 இயர்ஸ் பிஃபோர் இறந்ததுக்கப்புறம் நான் எடுத்துக்கிட்டேன்.
ஆ, பண்ணிட்டு நீ எப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணது? தவறுனா அப்பா தரணும் 5 இயர்ஸாக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க.
ஆமாம், 2 மிஷின் வச்சுருந்தாரு.
அப்பா 2 நிமிஷம் தான் வச்சுருந்தாரு, சின்ன சின்ன இருந்தார். நீ தான் இவ்வளோ பெருசாகிருக்க.
நான் அப்படி ஆக்குனேன்னு சொல்ல வரல, இருந்தது. அதில் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி ஏதாவது முன்னேறணுன்ற ஒரு ஐடியா, வேறு ஒன்றும்.
ம், சரி மச்சான், எந்த மாதிரி காம்பனண்ட்லாம் நீ வந்து இப்போ இன்கேஸ் இந்த வீடியோ யாராவது பார்க்குறாங்க, they want use your கம்பெனினா சும்மா ஜென்ரலாக சொல்ல முடியுமா?
என்னோடய வெப்சைட்டை பார்க்கலாம், அதில் இருக்க எல்லாமே svppresstools.com
ஆ, வெப்சைட் சொல்லு. svppresstools.com. உன் ஃபோன் நம்பர் சொல்லிட்டு கான்டாக்ட் பண்ணுறது.
7299992922.
ஓகே. அப்போ அவங்க டிஸ்கஸ் பண்ணான்னா ப்ரெஸ்ஸிங் காம்பனன்ட்ஸ் எல்லாமே நீ பண்ணி தர.
ஆமாம் ஆமாம், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எதுவாக இருந்தாலும் பண்ணுவோம். இது மட்டும் இல்லை, எனி அசம்பிள் காம்பனன்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பண்ணுவோம்.
அசம்பிள் காம்பனன்ட்ஸ் எல்லாமே
ரப்பர் கேட்டாலும் சரி, பிளாஸ்டிக்ஸாக இருந்தாலும் சரி, அது வந்து நான் பண்ணலைனாலும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய சர்க்கிள் நான் ஒரு க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே, அதான் கேட்குறேன். ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே ஓகே.
அதில் வந்து நாங்கள் பண்ணி கொடுப்போம். எது கேட்டாலும் பண்ணுவோம். எதுவுமே முடியாதுன்னு சொல்ல மாட்டோம்.
முடியாதான் சொல்ல முடியும்.
ஆமாம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு.
சூப்பர். ஓகே, தேங்க்ஸ்டா. ஓனர் அம்மா வந்துட்டாங்க. இவங்க தான் ஓனர் அம்மா, நம்ம நவீனோட பேக் போனு. ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
பிஸியாக இருக்காங்க. இப்போ ஆக்சுவலாக இவங்க வந்து செகண்ட் பிஸ்னஸாக ட்ராவல்ஸ் வச்சுட்ருக்காங்க. அவங்க ட்ராவல்ஸ் பேர் வந்து சன் ரைடர்ஸ். ரெண்டு கம்பெனிங்க இவங்க தான் டைரக்டர், ஓனர் எல்லாமே. அவங்க சும்மா ஒர்க்கர் தான். நீங்கள் சொல்லுங்கள், அவங்க ட்ராவல்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். சொல்லுங்கள்.
ஆனா எங்களோட டிராவல்ஸ் நேம் வந்து Sun Riders Tours and Travels.
Okay, கொஞ்சம் சத்தமாக.
நாங்க வந்து டூரிசம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
டூரிசம் எங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா 4 ஸ்டேட்டும் நாங்க பண்றோம்.
ம் ஓகே. ஆ ம் ம்
நம்மளோட கிளையண்ட்ஸ் எல்லாம் வந்து மலேசியா,
சத்தமாக. ஆ
சிங்கப்பூர்லேருந்து நிறைய பேர் வராங்க.
ஓ, வராங்க, ரெகுலராக வராங்க மலேசியா சிங்கப்பூர்லேருந்து.
ஆமா. கண்டிப்பா நமக்குன்னு கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
சென்னைக்கு வந்தால் இங்கே வந்துடுவாங்க. உங்களை தான் புக் பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா.
சூப்பர். ஆ
எங்கள பார்க்கறதுக்காகவே கூட நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க.
ஓ, சூப்பர் சூப்பர். ஆ
அப்புறம் மெடிக்கல் டூரிசமும் பண்றோம் நம்ம. நம்ம வந்து மெடிக்கல் டூரிசம்ல வந்து யூகே, யுஎஸ் அந்த மாதிரி ஃபாரின் கஸ்டமர்ஸை ஹேண்டில் பண்றோம்.
ஓகே ஓகே. சென்னை வரும்போது நீங்கள் தான் ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறீங்க.
ஆமா. இங்க வந்து ஆப்ரேஷன்ஸ்க்காக, ட்ரீட்மெண்ட்காக, ஆன்டி ஏஜிங் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்காகலாம் வரும்போது கண்டிப்பா நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க எங்க தங்குறாங்க, என்ன பண்ண போறாங்க, என்ன ஷெட்யூலு எல்லாமே நமக்கு தந்துருவாங்க.
ஆ வராங்க. ஆ ம்
தி மெடிக்கல் பார்க்குன்னு அவங்களோட சப் கான்ட்ராக்டில் நாங்கள் இருக்கோம்.
ஓகே ஓகே.
ஏதாவது கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா, இன்கேஸ் ஃபாரின்லேருந்து வந்தாங்கன்னா, அது நம்மளை தான் வந்து நம்ம தான் டேக் கேர் பண்ணணும்.
ஆ ஓகே.
அப்புறம் ஸ்கூலிங்க்கு வந்து நம்ம பிக்கப் ட்ராப்பு, ஆஃபீஸஸ்க்கு வந்து அந்த மாதிரி ஆஃபீஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, காலையில் பிக்கப்பு, சாயந்தரம் ட்ராப் அந்த மாதிரி அதுவும் நாங்கள் பண்ணுறோம்.
ஸ்கூலிங்ஸ் கேட்டோம். ம் ஓகே, அதுவும் பண்ணுறீங்க. மொத்தம் எத்தனை வண்டி நீங்கள் ரன் பண்ணிடுறேன்?
எங்கள்கிட்ட இருக்கிறது வந்து 2 இனோவா இருக்குது.
என்ன ஓகே.
நாங்கள் வெளியில் எங்களோட அவுட் சோர்ஸும் பண்ணி நாங்கள் வந்து
அவுட் சோர்ஸும் பண்ணுறீங்க இல்லையா நீங்கள்? ஆனால் நீங்கள் வண்டி இன்கேஸ் நிறையா வண்டி தேவைன்னா உங்களை அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும். அந்த சர்க்கிளில் தான் நீங்கள் இருப்பீங்க, அந்த ட்ராவல்ஸ் குரூப்பு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஒவ்வொரு டைப் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் வச்சுருக்காங்க.
ஆ அதான் சரி, நமக்கு ம் எல்லாமே.
டெம்போ ட்ராவலர், பஸ்ஸஸ்ஸு, செடான் வெஹிக்கிளு அந்த மாதிரி வச்சுருக்காங்க.
ம் எது வேணாலும் உங்களை காண்டாக்ட் பண்ணலாம் இல்லையா?
எது வேணாலும் நாங்கள் வந்து
உங்களுக்கு வெப்சைட் இருக்கா இந்த சன்ரைடர்ஸுக்கு?
இருக்குது.
ஆ
sunriders.travels.
sunriders.travel. உங்கள் காண்டாக்ட் நம்பருங்க, எங்களுக்கு contact.
7299992922 அதுதான் contact number.
Okay okay, thank you thank you. நீங்கள் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் Sathya.
Thanks, thank you, thank you.
Thank you thank you. Company ஃபுல்லாக காமிச்சிட்டேன். இப்போ அடுத்தது வந்து இந்த பூஜைலாம் போட்டோன்னே இவர் தான் வருங்கால ஓனரு, நவீனோட புள்ள. ஹாய் சொல்கிறா, ஒரு ஹாய் சொல்கிறா மச்சான். அத்தை பெஸ்ட் ஃப்ரெண்டு கட்டி பண்ணி சமூகம் வந்தாச்சு. நம்ம ஆயுத பூஜை சிறப்பிக்க.
இல்ல அங்க போடுறா இதுல அப்படி போட்டு.
டீ பூஜை ஸ்டார்ட் பண்ணு மச்சான்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
முகம் தெரியுதாடா?
தெரியுது தெரியுது. நவீனே, நீ குரு படம் பார்த்தியா?
ஆ ஆ
அதில் வர மாதிரி அடுத்த வருஷம் எடுக்கும்போது அப்படியே பெருசாகிட்டே வரணும் நம்பர்ஸ், சரியா?
ஓகே, உங்கள் வலிக்கட்டும்.
அப்படியே குரு மாதிரி. ஆயுத பூஜை கொண்டாடி முடிச்சாச்சு. இதோட vlog முடியல. We are going to eat. ஏதோ வெஜ் ஹோட்டல் கூப்பிட்டு போகிறோம் சொல்லி மச்சான். ஸோ அங்கே போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும் வீட்டுக்கு. சரிங்களா? See you in the hotel. Hotel பழைய ஹோட்டலாம் முடிஞ்சிச்சு, புது ஹோட்டலாம்
மூளைக்கடையில் வீடு கட்டையில்
சிறப்பாக ஆயுத பூஜை கொண்டாடிட்டு சாப்பிட போயிட்டுருக்கோம். மச்சான் ட்ரீட்டு, ஆனால் வெஜ்ஜு தான்.
சரி, ஓகே.
உடுப்பி சங்கர் பவன். இங்கே டிஃபன் எட்லாம் செம்மையாக இருக்குமா. ஒரு வெட்டு வெட்ட போகிறோம். மச்சான் நேற்று தான் பிரியாணி அங்கே தான் பார்த்தான். இன்னைக்கு வந்து மைசூர் பட்டாரம். மச்சான் என்னது மைசூர் மசாலா தோசை டெய்லி ட்ரீட் ஆகுது.
பட்டர்லாம் போட்டு.
பாரு ராஜ்குமார், பாரு நண்பனை பாரு. மச்சான் ஆல்வேஸ் இட்லி, 14 இட்லியா. This is Mysore masala dosa. Mysore நல்லா காரமாக இருக்கும் போல இருக்கு. சும்மா சிவப்பாக இருக்குது மசாலாலாம். இது வந்து கீ ரோஸ்ட். அடுத்து பரோட்டா, பரோட்டா குருமா. குருமா வேறு லெவலுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபைனலாக டெலிஷியஸ் காஃபி. சுகர் கம்மி. சூப்பராக ஆயுத பூஜை கொண்டாடி வீட்டுக்கு வந்தாச்சு. என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு கிஃப்ட் பேக் கொடுத்துருக்கான். இதுல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம், சரிங்களா? ஆயுத பூஜை கிஃப்ட் பேக். டயர்ட் ஆயிடுச்சுல்ல? கிஃப்ட் பேக்குள்ளே இது நான் காட்டுறேன். சீரியல் செட் பல்பு சூப்பராக இருக்குது. அப்புறம் ஸ்வீட்டு லட்டு, ஸ்ரீ டைரி லட்டு, இதெல்லாம் தான். இது சுண்டல், லட்டு, ஆப்பிள், மாதுளை, சாத்துக்குடி, பொரி பேக்கெட், மிக்சர், ஜிலேபி, வாழைப்பழம். These are the gift. Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த கம்பெனி பற்றி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். யாருக்காச்சும் அவங்கக்கிட்ட உங்களால் சர்வீஸ் கொடுக்க முடியும், இல்லை சர்வீஸ் எடுத்துக்க முடியும்னா you can contact him. அவனுடைய நம்பரும் சொன்னால் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தெரியும். நம்பரும் சொன்னால், வெப்சைட்டும் சொன்னால் நீங்கள் வெப்சைட்லையுமே செக் பண்ணி பாருங்கள். ஆர்டர்லாம் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஒரு கஸ்டமர் என் மூலியமாக வந்தால் கூட I feel very happy. So இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் யாருக்கெல்லாம் இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கலாம் உங்களாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிரேஸ் என்டர்டைன்மெண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in another great video. அடுத்த வீடியோ வந்து ஊட்டி ட்ரிப் தான், சரிங்களா? பாய்.